எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ வந்து ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by Buymote e shopping. BuyMote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. இங்கே மற்ற ஆப்பை விட இந்த ஆப்பு கம்பேர் பண்ணப்போ ரேட்டு தரம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உள்ளே போய்ட்டு செக் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற தாவரம் நாயுருவி. நாம் பார்க்கும் அரிய வகை மூலிகை செடியில் வந்து நாயுருவியும் ஒன்று. இதோட தாவரவியல் பேர்னு பார்த்தா அகைராந்தஸ் அஸ்பெரா, அமாரந்தேசிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து ஒரு மருத்துவ மூலிகை செடி. இது வேறு பேர்னு பார்த்தா அபமார்க்கி, நாய்க்குருவி, சரமஞ்சரி, சனம், சுவானம், சேகரி, மாமுனி அப்படின்னு நிறைய பேர் உண்டு. இந்த தாவரத்தில் வந்து beta carotene, vitamin C, calcium இது எல்லாமே இருக்குது. இந்த நாயுருவிலே வந்து செந்நாயுருவி அப்படின்னு மற்றொரு வகையும் உண்டு. இதோட இலை, வேர், தண்டு, பூ எல்லாத்துலேயுமே வந்து மருத்துவ குணம் உண்டு. மருத்துவ குணம்னு பார்த்தா மூல நோய், மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிக உதிரப்போக்கு, குழந்தை பிறந்த பிறகு கருப்பையில் இருக்கும் அழுக்கு, கசிவு, கடு கசடு இது எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கு பயன்படுது. தேள்கடி, பல்வலி, ஈறு வீக்கம் இது எல்லாத்துக்குமே நாயுருவி இலை வந்து நல்ல பயனை கொடுக்குது. இதை இலையோட வேரை காய வச்சு பொடி செஞ்சு பல் துலக்கணும்னு வந்தால் பல் சொத்தை, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து சரியாயிரும். இதோட இலை, வேர், தண்டு, பூ, காய் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டோம்னா சிறுநீர் தொற்று, சிறுநீர் பிரச்சனைகளை வந்து இது தீர்க்குது. மூலம் சம்மந்தப்பட்டவர்கள் வந்து இந்த இலையை அரைச்சி நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா குணமாகிடும். இந்த இலையோட பருப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம்னா நுரையீரல் நுரையீரல் சளி, இருமல் இது எல்லாமே குணமாயிரும். அடுத்து காய்ச்சல்னு பார்த்தோம்னா இதோட இலை, பனை வெல்லம், பூண்டு, மிளகு இது எல்லாமே சேர்த்து சாப்பிட்டோம்னா சரியாயிரும். இல்லை அப்படின்னா கஷாயமாக கூட வச்சு சாப்பிட்லாம். தேமல் உள்ளவர்கள் வந்து இந்த இலையை அரைச்சி தேமல், படை, சொறி சிரங்கு இது எல்லாத்துலேயும் மேலே பூசி குளித்து தேங்காய் எண்ணெய் தடவி வந்தோம்னா வந்து சரியாயிரும். பெண்களுக்கு வந்து மாதவிடாயின் போது ஏற்படும் வலி, பதட்டம், உடல் வலி இவர்களெல்லாம் இலைச்சாறு சாப்பிட்டோம்னா சரியாயிரும். மனநோய் சம்மந்தப்பட்டவர்கள் வந்து இதோட வேரை நல்லா கழுவி பால் விட்டு அரைச்சிட்டு வ அதை வச்சு அவிச்சு பிறகு காய வச்சு பொடி செஞ்சு சாப்பிட்டோம்னா வந்துட்டு சரியாயிரும். நம் உடலில் வந்து உள் உறுப்புகளின் செயல்பாடுகளை சீராக்கி முகப்பொலிவு அதிகரிக்கிறதுக்கு வந்து இந்த நாயுருவி செடி யூஸ் ஆகுது. Thank you.